நான் வெஜிடேரியனை நீ ஏன் புரட்டாசி மாசத்துல சாப்பிடக்கூடாது அப்படிங்கும் பொழுது அதற்கும் சயின்டிஃபிக் ரீசன்ஸ் are தேர்.
ம்.
பரிகாரங்கள் நம்ம பண்றது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை.
ம். ம்.
நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வா. காலகஸ்தி போனால் மாத்திரம்தான் நம்ம ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறது கிடையாது. இந்த கால சர்ப்ப தோஷம் மட்டும் இந்தியால நீங்க எந்த பகுதியாக இருந்தாலும், நீங்க வந்து பீகார் எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க, எந்த பகுதியாக இருந்தாலும் ராகு கேத்துக்கு முக்கியத்துவங்கிறது ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும்.
ம். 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 ம்.
துலா லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல மீனத்துல ராகு இருந்தால் அவன் தனவானா இருப்பான், பிறக்கும் போதே கோடீஸ்வரனா தான் இருப்பான்.
ம். ஓ!
விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது மேஷம்.
ம்.
மேஷத்துல ராகு இருந்தா இவங்களுக்கு சத்ரு நிறைய இருப்பா. இந்த நவாம்ச ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரோட அப்பாவுக்கு ராசியில இருக்கும்.
ம்.
அதனால அது வந்து நம்ம எப்படி ஒரு டிஎன்ஏ சொல்றோம், இப்போ ஹெரிடிட்ரியா உங்களுக்கு
ம், ம், ம். இ- அதாவது ஜாதகருக்கு வந்து லக்ன அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அவங்களுடைய அப்பாவுக்கு ராசி அடிப்படையில இருக்கும்.
இருக்கும். மகர லக்னத்துக்கு ராகு ரொம்ப ஃப்ரெண்ட்லி.
ஓ!
ஸோ இந்த லக்னக்காராளுக்கு ராகு அதுலேயே இருந்ததுன்னா இவங்கெல்லாம் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கும்.
ம்.
இந்த ரா ராகு தசா சொல்லும்போது கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சொல்லலாம்.
ஓ!
அவருக்கு வந்து சிம்ம லக்னம், அவருக்கு வந்து ராகு வந்து மீனத்தில் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே. ம்.
அவருடைய ராகு தசை தான் அவரை ஃபேமஸ் ஆக்குனது. அதனால தான் அவருடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாரிட்டி இருக்காது.
ம், ம், ம்.
அவர் பட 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 படன்னு பேசுவார். கும்பலக்னத்துக்கு ராகு சத்ரு.
ஓ!
ஸோ அங்கே வந்து அவர் பகை.
ம்.
ஸோ கும்பலக்னத்திலேயே ராகு இருந்தாலும்னா ரொம்ப ரொம்ப பாவப்பட்டவங்க.
ம்ஹ்ம். சோ பாவம். ம்.
அண்ட் சனி அதில் இருந்துச்சுன்னா அந்த பசங்களாம் படிக்கவே படிக்காது.
ஓ! Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மேஷம் முதல் கன்னி வரைக்கான லக்னங்களுக்கான பலன்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். எந்த இடத்துல ராகு இருந்தால் நற்பலன்கள் கிடைக்கும், எந்த இடத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், இப்படி பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல இன்றைக்கு துலாமிலிருந்து மீனம் வரைக்குமான அந்த லக்னங்கள்ல ராகு தரக்கூடிய பலன்கள், குறிப்பாக ராகு தசையில ராகு தரக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுப்போம். இந்த பதில்களை எல்லாம் நமக்கு சொல்றதுக்காக நம்மோட பாரதி ஸ்ரீதர் மேம் இருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், ஆக்சுவலாக இப்போது நம்ம வந்து அந்த துலா லக்னம் பார்க்கறதுக்கு முன்னாடி அடிப்படையாக சில கேள்விகள் எல்லாம் இருக்கு. இப்போ ராகு கேது அப்படின்னு சொன்னாலே நமக்கு நினைவு வர்றது கிரகணங்கள் தான். கிரகண காலங்களில் இதை செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து சொல்கிறாங்க.
ம்
அதாவது வெளியில் போகக்கூடாது, கர்ப்பிணிகள்லாம் வெளியில் போகக்கூடாது, அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது, அப்படி நிறைய சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த காலத்துக்கும் அது எல்லாமே அப்ளிகபிள் தானா?
உண்மைதான். அதாவது இந்த காலம்னு இல்லை, எந்த காலத்துக்கும் அது அப்ளிகபிள் தான். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து சயின்டிஃபிக் ரீசன்ஸை தான் ஆன்மீகத்தோட ஒப்பிட்டு வந்து சொன்னாங்க.
ஓகே. ம். ம்.
இப்போ நம்ம பார்க்கலாம், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கு, நீ வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது நல்லதுன்னு.
ஓகே. ம்.
ஏன் நம்ம எத்தனை வருடங்களுக்கு, ஏன் யுகங்கள்னே சொல்லலாம்.
ம். ம், ம்.
ஏகாதசியில நீ இப்படி விரதம் இரு, சஷ்டியில இப்படி இரு, கிருத்திகையில இப்படி இருன்னு அவங்க சொல்லிட்டு போனாங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து இந்த நட்சத்திரத்துல நீ இப்படி விரதம் இருந்தால் உனக்கு நல்லது அப்படின்னாங்க.
ஆமா, ஆமா. அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆன்மீகத்தோடு அதை கலந்து சொல்லும் பொழுது நமக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இது இருந்தது.
ம். ம். ஓகே.
நீ வந்து சாதாரணமா சொல்லியிருந்தா ப்ராபப்ளி நமக்கு அந்த பயம் இருக்காது.
ம். ம், ம்.
அப்போ அந்த பய பக்தியை பயத்தோட சேர்ந்து கலந்து கொடுக்கும் பொழுது மனிதனுக்கு வந்து ஒரு டிசிப்ளின்டு லைஃப் இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ம். ஓகே. ம், ம்.
ஸோ கிரகண காலத்திலையும் நீ இப்படி இருன்னு சொன்னது வந்து ஒரு டிசிப்ளின் ஆஃப் லைஃப் தான்.
ம்.
நீ கண்ட நேரத்துலையும் சாப்பிட்ற, உனக்கு செரிமானம் ஆகாது அப்படிங்கிறது.
ஓகே. ம். ம், ம், ம்.
இப்போ வந்து நான் வெஜிடேரியனை நீ ஏன் புரட்டாசி மாசத்துல சாப்பிடக்கூடாது அப்படிங்கும் பொழுது அதற்கும் scientific reasons are there.
ம். Okay. ம்.
அப்போது இந்த கிரகண காலத்துல சூரியனினுடைய ஒளிக்கதிர்கள் பூமியின் மேலே விழும்போது நம்ம அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
ஸோ அந்த கிராவிடேஷனல் புல் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்துல உன் வயிறு வந்து காலியா இருந்தால் உனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராது.
ஆமா. ஓகே. ம், ம், ம். வராது.
ஸோ நீ வந்து அதில் ஃபுல்லாக நீ சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தேன்னா உனக்கு செரிமானம்ங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும் அந்த டைமில்.
ஓகே. ம். புரியுது. ம்.
அப்போ நீ வந்து உன்னை நீ டைவர்ட் பண்ணி அப்போ முழுக்க சாப்பிட்டுட்டு உட்காந்தா மந்தமாக இருப்ப.
ம், ம், ம்.
அதனால அவங்க என்ன சொன்னாங்க, நீ வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்றத நிறுத்திக்கோ.
ம். ஓகே. ம், ம்.
அப்போ நீ தண்ணி கூட குடிக்காம இருந்தேன்னா உங்கள் வயிறு காலியாக இருக்கும்.
ம். ஓகே. ம், ம், ம்.
அப்போ நீ வந்து உன்னை டைவர்ட் பண்ணிக்கிறதுக்கு சில ஸ்லோகங்கள் சொல்லு, இல்லை நீ அந்த டைமில் நீ ஜபி, நீ ஜபம் பண்ணேன்னா உன்னுடைய குருட்டிருந்து நீ என்ன மந்திரம் எடுத்துட்டியோ நீ ஜபி அப்படின்னா உன் உடம்புல சில பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும்.
ம். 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 ம்.
So it all the main reason வந்து நம்ம உடல் ஆரோக்கியம்தான்.
ஓகே. புரியுது.
ஸோ ஒரு கர்ப்பிணி பெண்ணுங்கும் பொழுது ஏற்கனவே ஒரு சிசுவும் வயிற்றுல இருக்கிறச்சு, நீ கொஞ்சம் வெளியில போகாத.
ம்.
அந்த கிரகண ரேகைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ரேகைகள் கிடையாது.
கிடையாது.
அப்போ அது உள்ள இருக்கக்கூடிய குழந்தைய பாதிக்கும்.
ஓகே. ம்.
ஸோ எக்ஸ்ரேஸ் எவ்வளோ கெடுதல், அடிக்கடி ஸ்கேன் பண்ணுறது எவ்வளோ கெடுதல்.
ம், ம், ம். ஓகே.
ஸோ நீ ஒரு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்லேயே இப்படி இருக்குன்னா நேச்சுரலாக வரக்கூடிய ஒரு லைட்ல இருந்து உன்னுடைய சிசு எவ்வளோ பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான், சயின்டிஃபிக் ரீசனுக்காகத்தான் சொன்னாங்களே தவிர, சரி அதற்கு ஒரு புராண கதையே சொல்லி நீ இப்படி இருந்தால் இது இது இந்தந்த காரணத்தினால இருக்குன்னு சொன்னதுனால நம்மளுடைய புரிதல் வந்து ஈஸியாக இருக்கும்.
புரியுது. புரியுது. ம். ம், ம், ம். புரியுது. Okay, okay, okay. ஆக்சுவலாக இப்படி நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. அதே மாதிரி ஒன்று தான் வந்து இந்த சர்ப்ப சாந்தி தோஷம்னுட்டு பல கோவில்களில் செய்கிறாங்க.
ம்
இப்போது ஒரு ஒருத்தர் வராங்க, முதல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட காட்டுறாங்க. அவங்க வந்து இதுக்கு வந்து சர்ப்பதோஷம் இருக்கு, நீங்க இங்க போய் வந்து பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அவங்க பண்ணிட்டு வந்துடுறாங்க, யாரோ அவங்க பண்ணிட்டு வந்துடுறாங்க.
ம்.
இப்போ ரெண்டாவது தடவை வந்து அவங்களுக்கு அந்த பர்பஸ் சர்வ் ஆகலை, இல்லைன்னா அது இதில் ஏதோ ஒரு தாமதம் இருக்கு.
ம்.
ரெண்டாவது தடவையும் போகும்போது அவங்களும் இதே மாதிரி ஒன்று ப்ரெஸ்கிரைப் பண்ணும்போது அது திரும்ப செய்யணுமா?
ம். கண்டிப்பா செய்யணும். ஏன்னா இந்த சர்ப்ப சாந்தி இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா ஆடி மாசம் தை மாசம் எப்படி வந்து ஆடி மாசம் அம்மனுக்கு கூழ் ஊத்துறோமோ அந்த மாதிரி ஆடி மாசத்துலேயும் தை மாசத்துலேயும் எல்லா இந்த நாக பிரதிஷ்டை பண்ணக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா புத்துக்கு பால் ஊத்துறதுங்கிறது ஒரு வழக்கமாகவே வச்சுருந்தாங்க.
ம். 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 சரி.
ஸோ இந்த பரிகாரங்கள் நம்ம பண்ணுறது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை.
ம். ம்.
நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வா, உன்னுடைய ஆரோக்கியத்துக்கும் நல்லது, உன்னுடைய வம்சத்துக்கும் நல்லது.
ம். ம்.
ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்ம பூமியில இருக்கக்கூடிய ஜீவராசிகளை நம்ம வந்து கொன்றிருப்போம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த பாவம் நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து பண்றது தான்.
ம். ஓகே.
ஸோ இது வந்து ஒரு தடவை போய் பண்ணிட்டு வந்தா எனக்கு சரியாகும் அப்படின்னு சொன்னா அதுல உண்மை கிடையாது.
ம். ஏன்னா இதுல இப்போ காளகஸ்தி போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஏற்கனவே நம்ம காளகஸ்தி போய் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ம்.
திரும்பவும் அதே சொல்றாங்க.
ம்.
ரெண்டாவது தடவையும் அதே மாதிரி போகணுமா?
ம். அதாவது காளகஸ்தி போனால் மாத்திரம்தான் நம்ம ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறது கிடையாது. இப்போ ஒரு சிலர் வீடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடூரமாக ஏதாவது சர்ப்பங்களை கொல்றதோ இல்லை சர்ப்பங்கள் ஒன்று சேரும்போது அதை கலைக்கிறதோ இந்த மாதிரி எல்லாம் நிறையா விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. ம். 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 ம்.
அப்போது ஒரு சின்னதாக போய் ஒரு கோவிலில் போய் ஒரு சாமி கும்பிட்டுட்டு வர்றதுனால மட்டும் அது சரியாகாது.
ஓகே.
இப்போ சில குடும்பங்கள்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இந்த விறகடுப்பு தான் எரிப்பாங்க.
ம். ஆமா.
ஸோ இந்த குளிருக்கெல்லாம் வந்து நாகம் வந்து உள்ள அந்த சுருண்டு படுத்துன்னு இருக்கும்.
ம். சுருண்டுக்கும். ம்.
இப்போ தெரியாமல் அதை எரிச்சிருவாங்க.
ம். ம். ம்.
அப்படி தெரியாமல் பண்ணுறதுக்கே அவங்க குடும்பங்கள்ல எல்லாம் இந்த குழந்தைங்க வந்து அரைகுறையாக பிறந்து இறந்து போகிறது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி சந்ததிகளை தான் வந்து எப்பொழுதுமே பாதிக்கும் இந்த சர்ப்ப சாபம் அப்படிங்கிறது.
ம். ம். ஓகே. ம். ஓகே.
ஸோ இது ஒரு ஒரு காலகட்டத்தில் தான் அது நிவர்த்தி ஆகுங்கிறதும் இருக்கும்.
ம்.
ஸோ அது வரைக்கும் அவங்க எத்தனை கோவில்களுக்கு போகணும், எத்தனை சர்ப்ப சாந்திகள் செய்யக்கூடிய இடங்களுக்கு போகணுங்கிறது இருக்கும்.
ம். ம்.
அத்தனை இடத்துக்கு போயிட்டு வந்தால் தான் அது சரியாகும்.
ஓகே. ம்.
அதனால அவங்க காளகஸ்திக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை போகிறதுனாலையும் தப்பு இல்லை.
தப்பு இல்லை. அந்த மாதிரி திரும்ப சொன்னால் போகலாம்.
ஆனால் போகலாம் போகலாம்.
Okay, okay. ஏன்னா இந்த ராகு கேதுவை பொறுத்தளவில் நிறைய பயங்கள் இருக்குது, நிறைய இல்லை.
ஆமாம்.
இதில் அடிப்படையில் இன்னொரு சந்தேகமும் இருக்குது. இப்போது தமிழ்நாட்டில் தான் வந்து ஜோதிடத்தில் வந்து ராகு கேதுவை வந்து ரொம்ப மெயினாக பார்க்குறாங்க.
ம். ம்.
இப்போ நார்த் இந்தியாலாம் போயிட்டா வந்து அவங்க ராகு கேதுவை வந்து ஒரு இதாக நிறைய பார்க்கறது இல்லை அப்படின்றாங்களே.
ஏன் சார் பார்க்குறாங்க?
ம்.
ஆ, இப்ப இந்த சர்ப்பத்துக்குன்னே ஒரு கோவில் இந்த நாகசாந்திக்கு இருக்கே, இந்த பாம்பையே மேல விட்டுக்கிறாங்களே.
இல்ல அது ஓகே.
ஆமா,
ஜோதிடத்துல அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா?
ஆ கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. கால் சர்ப்பக்கு அங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஸோ இந்த கால சர்ப்ப தோஷம் மட்டும் இந்தியால நீங்க எந்த பகுதியாக இருந்தாலும், நீங்க வந்து பீகார் எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க, எந்த பகுதியாக இருந்தாலும் ராகு கேத்துக்கு முக்கியத்துவங்கிறது ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும்.
ம். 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 அதே மாதிரி
இதுல சர்ப்பசாந்தி செய்யக்கூடிய முறைகள் வேணா மாறுபடலாமே தவிர அவங்க அந்த முக்கியத்துவங்கிறது கண்டிப்பா கொடுக்கத்தான் செய்வாங்க.
ஓகே. ம். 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 இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து கரெக்டாக கண்ணில் படும். அவங்க கண்ணில் தான் கரெக்டாக பாம்பு படும்.
ம். ஆமா,
என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு கொண்டவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்?
ஒரு சிலர் கண்ணுங்களுக்கு தான் அந்த சர்ப்பமும் தெரியும்.
ம். ம்.
இப்போ இது ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஆஹ் இப்போ நிறைய வந்து கருமாரி அம்மனை வேண்டவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்ப்பங்கள் வந்து அப்பப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல கண்ணுக்கு தெரியும்.
ம். ஓ! அது நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம்தான்.
ஓகே.
அவங்களுக்கு அந்த அது அவங்க வணங்குற தெய்வம் அப்படிங்கும் பொழுது அது எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு ஒரு கண்ணில் பட்டுட்டு தான் வந்து போகும்.
ம். ம். Okay, okay.
So இதில் வந்து வீட்டுக்கு வந்து இப்போ நாகம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் சில சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சர்ப்பம் வீட்டுக்கு வந்துடுச்சு, அந்த வீட்டை காலி பண்ணணும், அந்த வீட்டுக்கு அப்புறம் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது.
ம். ம். ஓ! ஓ! ம்.
ஒரு சில மனையில வந்து பார்த்தீங்கன்னா வாழும் நாகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இடம் செல்வ செழிப்பாக இருக்கும், ஆனால் அவங்கள ஒன்றுமே பண்ணாது.
ஓகே. ம்.
அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது கண்ணில் படாது.
ஓகே. ம்.
ஆனால் அந்த வீட்டுக்கு யாராவது ஒரு கெட்டது செய்கிறாங்க, இல்லை அந்த வீட்டுக்கு ஆகாதவங்க வராங்கன்னா அவங்க கண்ணில் கண்டிப்பாக படும்.
ம். கண்டிப்பா படும். ம். ம்.
ஸோ அது வந்து அந்த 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 இப்போ நீங்கள் பழைய வீடுகள்ல எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு தனிப்பட்ட பங்களாவாக இருந்தாலும் கூட அதுங்க எங்கேயாவது ஒரு மரத்தடியிலேயோ ஒரு இடத்துலையோ அந்த சர்ப்பம் வந்து ஒரு காவல் மாதிரி இருக்கத்தான் செய்யும்.
ம். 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 இருக்க தான் செய்யும். கரெக்டு தான், கரெக்டு தான். ம்.
அண்ட் நிறைய கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அந்த தெய்வங்களுக்குமே சர்ப்பம் வந்து காவலாகத்தான் இருக்கும்.
ம். ம். காவலாக இருக்கும். Okay, okay. ம். சரிங்க மேடம். நம்ம இப்போ வந்து அடுத்து லக்னங்கள் அதுக்கு போயிடலாம். நம்ம துலா லக்னம் அதுக்கு.
ம் துலா லக்னக்காரர்களுக்கு வந்து சுக்கிரனுடைய வீடு.
ம்.
ஸோ துலா லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோ ராகுவோ இருந்தால் அவர்களுக்கு வந்து அது நல்ல பலனை கொடுக்கும்.
ஓ!
ஏன்னா என்ன கொஞ்சம் தூக்கம் இருக்காது, கேது இருந்தால் தூக்கம் இருக்காது.
ம். ஓ!
ராகு இருந்ததுன்னா உங்களுக்கு நிறைய புகழை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேந்திரத்துல இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு.
ஓ! ஆமா.
துலா லக்னக்காரர்களுக்கு வந்து லாபத்துல ராகு சூரியன் வீட்டில் இருந்தாலும் பலனை அதிக அளவுக்கு தராது.
ஓ!
துலா லக்னக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வீட்டில் ராகு இருந்தால் அவங்களுக்கு ஓவர்சீஸ் ஜாபு, கடல் தாண்டி போகிறது ரொம்ப ஈஸியாக இருந்தால் கூட அங்கே போய் பெருசாக அவங்களால ஒன்றும் நிம்மதியாக இருக்க முடியாது.
ம். முடியாது.
ஸோ அவங்களுடைய அந்த ராகு தசா காலத்தில் அவங்க வெளிநாட்டில் போய் டாலர்ஸில் சம்பாதிக்கிறாங்களோ பவுண்ட்ஸில் சம்பாதிக்கிறாங்களோ நிம்மதியாக இருக்க முடியாது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருப்பாங்க அந்த மாதிரி.
Okay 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 okay.
அண்டு துலா லக்னக்காரங்களுக்கு வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் வீடு, மேஷம்.
ம். ம்.
அங்கே ராகு வந்து பகை. ஸோ இவங்களுக்கு துலா லக்னக்காரங்களுக்கு ஏழில் ராகு இருக்குது, செவ்வாய் வீட்டில் ராகு இருக்குன்னா பரிகாரம் பண்ணாமல் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஓகே. ம். ஓகே. ம்.
எட்டாம் இடம்ங்கிறது நீச்சம்.
ஓகே
ஸோ இது ரெண்டுமே நல்ல இடங்கள் இல்லை. திருமண விஷயத்தில் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாகத்தான் இருக்கும்.
ஓகே ஓகே. கேர்ஃபுல்லாக இருக்கு. இதில் ஒரே ஒரு விஷயம் கவனிச்சேன், பதினொன்னுல இருந்தாலும் அது வந்து பதினொன்னுல இருந்தாலும் பதினொன்று பொதுவாக வந்து பதினொன்னுல எந்த கிரகம் இருந்தாலும் நல் நல்ல கிரகமாக இருக்கும், நற்பலன்களை கொடுக்கும்னு சொல்லுவாங்க.
சூரியன் வீட்டில் இருந்தாலும் ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு சோபிக்காது. ஆ கொடுக்கும். ஆமாம்,
துலா லக்னத்துக்கு ராகு பதினொன்னுல இருந்தாலும் பெரிய பலன்கள் இருக்காது.
பெருசாக எதுவும் கொடுக்காது. அதே நாலாம் இடம்ங்கிறது மகரம்.
ம்.
அந்த மகரத்தில் நாலுல அவங்களுக்கு வந்து ராகு இருக்காரு அப்படின்னு சொன்னால் எத்தனை சத்ரு இருந்தாலுமே அவள் ஜெயிச்சுன்னு வருவாள்.
ம். ஓ, சூப்பர்.
அண்ட் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க ரொம்பவுமே நிறைய சொத்து சேகரிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் அவளுக்கு நல்லா இருக்கும்.
ம். ஓகே. வருவாங்க. அட்டகாசம். Super super.
And துலா லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல மீனத்துல ராகு இருந்தால் அவன் தனவானா இருப்பான், பிறக்கும் போதே கோடீஸ்வரனாக தான் இருப்பான் அந்த மாதிரி.
ம். ஓ, பரவாயில்லையே. சூப்பர் சூப்பர்.
அண்ட் இவங்கெல்லாம் வந்து தைரியமாக மணியை வச்சு விளையாடுறது, ஒரு ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, கேம்பிளிங் பண்ணுறது.
ம். ம். ஓ, அவங்களுக்கு அதெல்லாம் okay okay, right right right. அடுத்து விருச்சிக லக்னம்.
விருச்சிக லக்னத்துக்கு வந்து ராகு கேது வந்து உங்களுக்கு உச்சம் பெற்ற ஒரு வீடு. ஸோ இதே செவ்வாய் வீடு தான், பட் இருந்தாலும் ராகுங்க. ஸோ லக்னத்திலேயே ராகு இருக்குது, அதுவும் செவ்வாய் கூட சேர்ந்துருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த கோபத்தோட ஒரு இதில் இருப்பாங்க.
ம். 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 எப்போ எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, முன் கோபப்படுறது.
அண்ட் கோப கோபப்படுறது. But at the same time இவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு போல ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இவங்களுடைய இந்த ராகுதசா காலகட்டத்தில் நல்லா அவங்க வந்து ஒரு பெரிய உயர்ந்த நிலைக்கு அவங்க வருவாங்க.
ம். ஓகே.
பட் இந்த ராகு ஆறாம் இடத்துல இருந்தால் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது மேஷம்.
ம். ம்.
மேஷத்தில் ராகு இருந்தால் இவங்களுக்கு சத்ரு நிறைய இருப்பாள்.
ஓ,
பணமும் சம்பாதிப்பாங்க.
Okay.
But at the same time இவங்களுக்கு வந்து பகைங்கிறவங்க அவங்களுக்கு நிறைய இருப்பாங்க.
அதிகமாக இருக்கும். ஓகே.
அண்ட் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு பத்தாம் இடம்ங்கிறது சிம்மம், சூரியனோட வீடு.
ஓகே. ம்.
அண்ட் பாக்கியம்ங்கிறது சந்திரன். ஸோ இந்த சந்திரன் வீட்லேயோ சூரியன் வீட்லேயோ ராகு இருந்தால் இவாளுக்கெல்லாம் அந்த பித்ரு தோஷங்கிறது இருக்கும்
இருக்கும், கட்டாயம் இருக்கும். Okay okay.
So இதுலேயே சூரியன் சேர்ந்து இருக்காரு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்டாக இருக்கும்.
ம். Okay okay okay.
And generally இப்போ இந்த பித்ரு தோஷம் ராகுவை வைத்து சொல்கிறது தான்.
ம்.
ஏன்னா அப்பாவுடைய வம்சத்தில் வர தாத்தா தான் ராகுவை வைத்து சொல்கிறது. இந்த நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன சூரியன் ராகு காம்பினேஷன் இருக்கோ அதுலேயும் அதே மாதிரி இருக்கும்.
ஓகே.
அவங்க அப்பாவுக்கும் அதே மாதிரி இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ.
அந்த அந்த வம்சாவளியில் வர்றதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த பித்ருக்களினுடைய சாபம் நீ எப்படி கண்டுபிடிக்கிற, இல்லை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நவாம்சம் வந்து கண்டிப்பாக பார்க்கணும்.
ஆமா ஆமா. ம். ஓகே.
இந்த நவாம்ச ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரோட அப்பாவுக்கு ராசியில் இருக்கும்.
ம். ஓ.
அதனால அது வந்து நம்ம எப்படி ஒரு டிஎன்ஏ சொல்கிறோம், இப்போ ஹெரிடிட்ரியாக உங்களுக்கு
ம் ம் ம். அதாவது ஜாதகருக்கு வந்து லக்ன அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அவங்களுடைய அப்பாவுக்கு ராசி அடிப்படையில் இருக்கும் ஓ.
இருக்கும். இப்போ நம்ம வந்து நவாம்சம்னு என்ன சொல்கிறோம், இந்த சந்திரனோட ஒன்பது அம்சம் சொல்கிறோம் இல்லையா?
ம் ம்.
நீங்கள் வந்து இந்த ஜோதிடம் நல்லா தெரிஞ்சவங்க இல்லை வந்து உட்காந்து நிறைய அனலைஸ் பண்ணவங்களுக்கு அது புரியும்.
ஓகே. ம்
இப்போ நம்ம பார்க்க வரவங்களுக்கே நான் சொல்லுவேன், பையன் ஜாதகத்தில் இப்படி இருந்தால் அவங்க அப்பா ஜாதகத்தை பாருங்க, இதில் நவாம்சத்தில் என்ன இருக்கோ அதான் ராசியில் அது அப்படியே வரும்.
ம் ம் ம். புரியுது புரியுது புரியுது.
சரி, அந்த அந்த கிரக காம்பினேஷன் அதே மாதிரி இருக்கும் சார்.
ம் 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 ம்.
அந்த பாவம் வந்து நான் என்ன பண்ணேன்னு கேட்பாங்க.
<laughs>
நான் வந்து ஒன்றுமே பண்ணல, என்ன எனக்கே அது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம். ஆ. புரியுது. ம்.
பட் நீங்கள் வந்து அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அது it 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 speaks.
ம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே ஓகே, புரியுது மேடம். அடுத்து தனுசு.
தனுசு லக்னத்துக்கு ராகு நட்பு.
ஓகே.
ஸோ அது குருவினுடைய வீடு.
ம்.
பட் அது ராகு நட்பாக இருந்தாலும் குரு வீட்டில் ராகு இருந்தால் அது வந்து தெய்வ குத்தம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
ம். ம். ஓ.
இப்போ சில பேருக்கெல்லாம் வந்து இந்த ராகு கேதுவினுடைய அமைப்பு குருவோட சேர்ந்து இருக்கும்போது நம்ம வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சர்ப்பம் சார்ந்த தெய்வங்கள் இருக்கும்.
ம். ம். ஓகே. ம்.
சில பேரெல்லாம் வெறும் நாகமாக கும்பிடுவாங்க, சில பேர் அங்காள பரமேஸ்வரி கும்பிடுவாங்க, சில பேருக்கு வந்து கருமாரி அம்மன் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ அந்த மாதிரி ஜாதகங்கள்ல தெய்வம் இல்லை, பல வருஷம் ஒரு மூணு தலைமுறையாக அந்த தெய்வம் அவங்களுக்கு இல்லை கூட அப்படின்னா நம்ம அவங்க கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு நாகமாதான் மேம் இருந்துச்சு, நாங்கள் ஒரு மூணு தலைமுறையாகவே கும்பிடாம விட்டுட்டோம்.
ம். ம். ம்.
ஸோ ராகு வந்து குரு வீட்டில் இருந்து தனுசு லக்னக்காராளுக்கு லக்னத்திலேயே ராகு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தெய்வ குத்தம் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த அந்த குடும்பத்தில் வந்து இருக்கும்.
ஓகே. ம். ம். இருக்கும்.
ஓகே.
அண்ட் இவங்களுக்கு வந்து பத்தாம் இடம்ங்கிறது கன்னி.
ம்.
ஸோ ராகு கன்னியில் இருக்கிற போது வேலை விஷயத்தில் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கும் புதன் வீட்டில்.
ஓகே.
அதுவும் புதனோட சேர்ந்த ராகுன்னா பெரிய ஹை போஸ்டில் இருப்பாங்க, கொடசலும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம். புரியுது.
ஸோ இப்போ நீங்கள் வந்து தனுசு எடுத்துட்டீங்கன்னா சிம்மம் will be பாக்கியம்.
ம். ஓகே.
ஸோ சிம்மத்தில் ராகு இருந்தால் தனுசு லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக அவளுக்கு பித்ருவோடைய இது இருக்கும்.
இருக்கும். okay.
As I said அவங்களுக்கு தெய்வ குத்தம் இருக்கும், குலதெய்வத்தை அனுகிரகம் இல்லை அப்படிங்கும்போது இந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு அது வந்து நமக்கு கன்ஃபார்ம் பண்ணும்.
ம், ம், ம். ம். ஓ! Okay, okay, okay.
இவங்கெல்லாம் வந்து பித்ரு காரியமே பண்ணியிருக்க மாட்டாங்க பரம்பரையில் அப்படின்னு.
ம். புரியுது.
அப்போ இவங்களால அது நடக்கணும்னு இருக்கும்.
ம், ம், ம்.
இப்போ இவங்களுக்கு வந்து தனுசு லக்னக்காரங்களுக்கு குரு உச்சமாக இருந்தால் கூட எட்டில் மறைவு,
ஓ! ஓகே.
சந்திரன் வீட்டில்.
சந்திரன்ல இருக்கிறதுனால. ம்.
ஸோ இவங்க வந்து எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சரி, பத்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் பரிகாரம் பண்ண வேண்டிய கேஸ் தான்.
ம், ம். ஓகே. ம்.
அதே மாதிரி தனுசு லக்னக்காரர்களுக்கு அஞ்சுல ராகு இருந்தால் புத்திர தோஷம்.
ஓகே. ம், ம்.
இவங்க கண்டிப்பாக அதுக்கான ப பரிகாரம்லாம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். அண்ட் சில கிரக காம்பினேஷன்ஸில் வந்து இந்த ராகு செவ்வாய் வீட்டில் இருக்குங்கும்போது இயற்கையாக குழந்தை பிறக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
ஓகே. ம். ம், ம்.
ஐவிஎஃப் மூலமாகவோ மருத்துவ சிகிச்சை எடுத்தோ தான் அவளுக்கெல்லாம் பிறக்கணும்.
ஓகே. புரியுது. பொறக்கும். Okay, okay. மகர லக்னம்.
மகர லக்னத்துக்கு ராகு ரொம்ப ஃப்ரெண்ட்லி.
ஓ!
ஸோ இந்த லக்னக்காராளுக்கு ராகு அதுலேயே இருந்ததுன்னா இவங்கெல்லாம் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கும்.
ம். ஓகே.
ஒரு நல்ல அரசியல் தலைவராகவோ, ஒரு மக்களை வழி நடத்துவதோ, இல்லை அவங்கள பார்த்து பல பேர் அவங்களுடைய வழி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கோ ஒரு முன்னோடியாக இருப்பாங்க.
ம். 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 ம், ம். புரியுது.
அது மகர லக்னத்திலேயே லக்னத்திலேயே ராகு இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அவங்களுக்கு வரும்.
ம். ஓகே. ம்.
இப்போ மகர லக்னக்காரங்களுக்கு வந்து மிதுனம் வந்து ஆறாம் இடம் வரும்.
ம். ம்.
ஸோ அங்கே ராகு இருந்தாலுமே இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேம் வரக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம். ஓ!
ஒரு சினிமாலேயோ அல்லது ஸ்போர்ட்ஸ்லேயோ ஒரு இன்டர்நேஷ்னல் பாப்புலாரிட்டி கெயின் பண்ணுறது.
ம், ம், ம். இருக்கக்கூடிய ஆட்கள்
அண்ட் அவங்களுக்கு அந்த ராகு தசா ரொம்பவுமே நல்லா.
இதா இருக்கும். ம்.
இப்போ நீங்கள் மகர லக்னம் மகர ராசின்னு வைங்க, திருவோண நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க.
ம். ஆமா. ம்.
அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் இந்த ரா ராகு தசா சொல்லும்போது கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சொல்லலாம்.
ஓ!
அவருக்கு வந்து சிம்ம லக்னம், அவருக்கு வந்து ராகு வந்து மீனத்தில் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே. ம்.
அவருடைய ராகு தசை தான் அவரை ஃபேமஸ் ஆக்குனது.
Okay, okay, okay.
And till today he is a super star.
ஆமா. ம், ம்.
அந்த அந்த ராகு வந்து அந்த ஏன்னா அவருக்கு சிம்ம லக்னம், ரெண்டில் கேது.
ம். ம்.
அதனால தான் அவருடைய பேச்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளாரிட்டி இருக்காது.
ம், ம், ம்.
அவர் பட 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 படன்னு பேசுவார்.
ம், ம்.
அண்ட் ஆறில் சந்திரன் அவருக்கு.
ம்.
அண்ட் அவருடைய ராகு தசையில் திருவோண நட்சத்திரம் அவர்.
ம்.
அவருடைய ராகு தசை வரச்சே தான் அவருடைய mid age.
ம், ம், ம்.
It gave so much of பீக்கில் வந்து அவருக்கு இருந்தது.
Super.
At the same time ஒரு பெரிய பாப்புலாரிட்டி கெயின் பண்ணால் கூட நிறைய விஷயங்கள் அவரே வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் எப்படி வந்து ஹேபிட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஃபால் ஆகி அண்ட் அப்புறம் ஒரு ஞான மார்க்கமும் வந்து அவங்க பெரிய ஆளாக வந்தாங்கங்கிறதுக்கு is a perfect example.
ம். ம், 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 ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம். Okay. அடுத்து கும்ப லக்னம்.
கும்பலக்னத்துக்கு ராகு சத்ரு.
ஓ!
ஸோ அங்கே வந்து அவர் பகை.
ம்.
ஸோ கும்பலக்னத்திலேயே ராகு இருந்தாலும்னா ரொம்ப ரொம்ப பாவப்பட்டவங்க.
ம்ஹ்ம். ஐயோ பாவம். ம்.
அண்ட் சனி அதில் இருந்துச்சுன்னா அந்த பசங்களாம் படிக்கவே படிக்காது.
ஓ!
சனி ராகு காம்பினேஷன், சனி தசையோ ராகு தசையோ வந்தால் படிப்பு ரொம்ப மந்தம்.
ம். ஓ!
அவளுக்கெல்லாம் வந்து நீங்கள் புஷ் பண்ணிகிட்டே இருக்கணும், அப்புறம் மறந்துடுங்க.
ஓகே. ம், ம், ம்.
சில குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா எவ்வளோ அடிப்பாங்க, ரொம்ப திட்டுவாங்க.
ம்.
பட் அதுங்க என்ன பண்ணும் இல்லையா, பாவம், அந்த கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை குறைவாக இருக்கும்.
குறைவா இருக்கும். ம்.
ஸோ இந்த கும்ப லக்னம் லக்னத்தில் ராகு இருக்கிறவா நீங்கள் வளர்ந்ததுக்கு அப்புறமும் ஒரு வேலை விஷயத்த சொன்னீங்கன்னா கூட புரிஞ்சுக்க மாட்டா.
ம். ம்.
என்னது இது, எத்தனை வாட்டி சொல்கிறது, உனக்கு புரியவே இல்லையான்னு திட்டுறோம் பார்த்தீங்களா.
ம், ம்.
இதெல்லாம் நீங்கள் கும்ப லக்னத்தை எடுத்துக்கலாம். And கும்ப லக்னத்துக்கு ஆறில் சந்திரன், ஏழில் சூரியன்.
okay.
So ஆறும் பகை ஏழும் பகை.
okay. ஓகே.
அப்போ அவங்கெல்லாம் வந்து யாருக்குமே கடன் கொடுக்கறதோ இல்லை இவங்க கடன் வாங்குறதோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒன்று.
ம், ம்.
அண்ட் இவங்களுக்கு வந்து பாக்கியம்னு எடுத்துட்டீங்கன்னா துலாம் தான்.
ஓகே, ஓகே. ம்.
துலாத்தில் ராகு இருந்தால் பாக்கியம்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ கும்பலக்னக்காரர்களுக்கு துலாத்தில் ராகு இருந்தால் அவளுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம், அந்த பித்ருக்கள் ஆசீர்வாதம் இதெல்லாம் இருக்கும்.
யோகம். இருக்கக்கூடிய அமைப்பு. ஓகே. Okay, okay, okay.
So இது வந்து it depends Rahu எங்கே இருக்காருங்கிறத பொறுத்து.
அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு.
லக்னத்திலே ராகு இருந்தால் அவங்கெல்லாம் கண்டிப்பாக பரிகாரம் பண்ண வேண்டியது.
ம்.
ஆறில் இருந்தாலும் பண்ணணும், ஏழில் இருந்தாலும் பண்ணணும்.
ம். Okay, okay. ஏற்கனவே நம்ம நம்ம தொடக்கத்துல பேசணும் நம்ம இந்த சதய நட்சத்திரத்த பத்தி பேசணும் நம்ம இல்லைங்களா?
கடகம் ஆமாம், ஆ ஆ கரெக்டு, ஆமாம் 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 ஆமாம், அந்த மாதிரி.
Okay, okay, okay. ஓகே. அடுத்து மீன லக்னம்.
மீனத்தில் அவர் வந்து நட்பு. ஸோ மீனத்தில் ராகு இருக்குது.
ம்.
மீனத்து அவ மீன லக்னக்காரா அப்படிங்கும்போது இப்போ ஜென்ரலி ராகு வந்து நிறையா டிஸ்டர்பன்சஸ் கொடுக்கும், மன தடுமாற்றங்கள் நிறையா கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம். ஓகே.
ஆனால் இந்த மீன லக்னத்தில் ராகு இருக்கும் பொழுது மன தடுமாற்றம் இருந்தாலும் அவங்க அதிலிருந்து எப்படி சரி பண்ணிட்டு அவங்க வரணுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம். ஓகே. ஓகே.
இப்போ மீன லக்னக்காரர்களுக்கு எங்கே வந்து ராகு இருந்தால் பகைன்னு பார்த்தீங்கன்னா ஆறுல ராகு இருந்தால் பகை.
ம். ஓ! சரி. ம்.
ஸோ இந்த ஆறில் ராகு இருக்கும் பொழுது அது பணத்தை ராகு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல எல்லாம் நல்லா கொடுத்துருவாரு, நம்மளும் ஆஹா நம்மளுக்கு இப்படி இருக்கேன்னு, அப்புறம் மொத்தமாக வாங்கிடுவார்.
ம். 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 வாங்கிட்டு போயிடுவாரு.
ம் அதனால் மீன லக்னக்காரா உங்களுக்கு ராகு சிம்மத்தில் இருந்தால் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே. ம். கேர்ஃபுல்லா இருக்கணும். ம்.
அஞ்சில் இருக்குது ராகு அப்படின்னா எப்போவுமே பசங்களால் ஒரு கவலை இருக்கும்.
ம். ஓ!
பசங்க சொன்னதை கேட்காது, அந்த மாதிரி.
ஓகே. ம், ம், ம்.
இல்லை குழந்தை இல்லாமல் இருப்பா, குழந்தைக்காக கவலைப்படணும் அப்படிங்கிறது இருக்கும்.
ம், ம், ம்.
ஒரு சில ஜாதகங்கள் புத்திர சோகமாக இருக்கும், சின்ன வயசுலேயே அந்த குழந்தைங்க செத்து போயிடும்.
ம். ம். புரியுது.
அந்த மாதிரி அந்த ராகுதசா காலத்தில் அவங்களுடைய கர்ம பலன் என்னவோ, ஒவ்வொருத்தருடைய பூர்வ கர்ம பலன் என்னவோ அப்படி.
ஓகே, ஓகே. ஓகே, ஓகே. ம், ம்.
ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பாக்கியத்தில் விருச்சிகத்தில் வந்து ராகு இருந்தால் சூப்பர்.
ம். சூப்பரா இருக்கும்.
ஏன்னா அது ராகு உச்சன் பாக்கியத்தில் இருக்குது, பரிபூரணமாக அவளுக்கு பித்ரு ஆசீர்வாதம் இருக்கும்.
ம், ம், ம். ம். ஓ! Okay, okay, okay. இன்னும்
தோ அதில் வந்து சூரியன் இருக்காருன்னு வைங்க, சூரியனோட சேர்ந்த ராகு இருக்குன்னா கூட இவாளுக்கு தனிப்பட்ட பித்ரு சாபம் இருக்காது.
ம். ம்.
அவள் அப்பா வம்சத்தில் இருக்கலாம், பட் இவாளுக்கு அதனுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கும்.
ஓகே. ஓகே. இப்போ லாபத்துல இருக்கும்போது?
லாபத்துலன்னா மகரத்தில் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் பன்னெண்டுல இருந்தால் கஷ்டம், பணம் போயிட்டே இருக்கும், தூக்கம் இருக்காது, கடன் ஆயிடுச்சுன்னா அந்த கடன் அடைக்க முடியாமல் பிரச்சனையாக இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓ! ம். Okay, okay.
So அதெல்லாம் அந்த ராகு தசையில் அவள் வந்து கஷ்டப்படக்கூடியது.
Okay, okay. இப்போ நம்ம பன்னெண்டு லக்னங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்
இதில் குறிப்பாக வந்து அதில் இருக்கக்கூடிய புக்திகள் இந்த பீரியட் தான் வந்து ராகு திசையிலேயே வந்து கடினமானது அப்படின்னா எந்த புக்தி கடினமானது?
ம் ம் அதாவது ராகு தசையில் புதன் புக்தி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து பைத்தியமாக்கிறோம், ரொம்ப கிராங்கி ஆக்கிடும்.
ம். ஓ!
அவளுக்கு என்ன ஒரு பய உணர்வு வந்துடும், ஒரு பதட்டம் இருக்கும், தேவையில்லாமல் ஒரு பயம் அப்படிங்கிறது.
ம். ம். ஓகே. ம்.
ஸோ இது அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
ரெண்டாவது ராகு தசையில் வரக்கூடிய சூரிய புக்தி, அதே மாதிரி சந்திர புக்தி, இந்த மூன்றும் தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே. ஓ! ஓ! கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ராகு தசா சனி புக்தியில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூவோ இல்லை ஒரு ஷார்ட் டைம் நம்ம போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி வர்றதுக்கோ ராகு தசா சனி புக்தியில் நம்ம பார்க்கணும்.
அது எல்லாமே நடக்கும். Okay, okay. நேயர்களே, இப்போ பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் இந்த எபிசோடில் நம்ம துலாம்லேருந்து மீனம் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஏற்கனவே மேஷத்திலிருந்து கன்னி வரைக்கும் நம்ம இதுக்கு முந்தின எபிசோடில் பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க இந்த லிங்க்கு இதே இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், அதை பாருங்கள். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எல்லா கேள்விகளுக்குமே நம்ம மேடத்துக்கிட்ட கூடிய விரைவிலேயே நான் பதில் பெற்று உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். நான் மேடம் ரொம்ப நன்றி.
நன்றி.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.